திருடனுக்கு ஏற்பட்ட அவசரம் போல திருடிய வீட்டில் மலம் கழித்து சென்ற திருடன். கோவையில் நடந்த வித்தியாசமான சம்பவம். வீட்டின் ஓட்டை பிரித்து நகை பணம் கொள்ளையடித்து வீட்டின் நடுவே மலம் கழித்து சென்ற திருடன். கோவை தொண்டாமுத்தூர் சாலை அருகே உளியம்பாளையம் அடுத்த குப்புசாமி வீதியில் குடியிருப்பவர் ஞானசுந்தரம் என்ற குமார். இவர் கொசுவலை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். விடுமுறை தினம் என்பதால் இவரது மனைவி, மகன் உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தனர். நேற்று மதியம் அவர்களை அழைத்து வர குமார் தன் வீட்டை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இன்று காலை ஏழு மணி அளவில் தன் மனைவி குழந்தைகளுடன் தன் வீட்டை வந்து திறந்து பார்த்தபோது படுக்கை அறை உள்ளே இருந்த பீரோ திறக்கப்பட்டு ஆடைகள் களையப்பட்டு இருந்தன. மேலும் பீரோவில் வைத்திருந்த நகை பணம் காணாமல் போயிருந்தது. மேலும் வீட்டில் பின்பகுதியில் ஓடு பிரிக்கப்பட்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக தொண்டாமுத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் வடிவேல்குமார் விசாரணை மேற்கொண்டார். வீட்டின் உரிமையாளரிடம் விசாரித்த போது நகை இருபத்தி இரண்டு பவன், பணம் மூன்று லட்சம் வரை கொள்ளை போனதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. கொள்ளையடித்து சென்ற கொள்ளையன் வீட்டின் நடுவே மலம் கழித்து சென்றுள்ளான். இந்த சம்பவம் இந்த பகுதியில் முற்றிலும் வித்தியாசமான சம்பவம் எனவும் பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் கொள்ளை சம்பவம் குறித்து அப்பகுதி முழுவதும் மக்களுக்கு தெரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.